Muthu போட்ட திருட்டு பழி, மீனாவோட விபரீத முடிவு, விஜயாவுக்கு செக் வைத்த அண்ணாமலை. ஸோ இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் மீனா மேலே விஜயா திருட்டு பழி போடுறாங்க. அதோட விஜயா பற்றின உண்மைகளையுமே முத்து கண்டுபிடிச்சிடுறாரு. இதனால அண்ணாமலை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்கிறாரு. ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்வதி வீட்டில் சோகமாக உட்காந்துட்டு இருக்கும்போது முத்து பார்த்தீங்கன்னா அங்கே வராரு. முத்துவை உட்கார வச்சு பார்வதி என்ன முத்து வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்டதும், மீனா மேலே இப்படி ஒரு பழி போட்டிருக்கீங்களே, அவள் அழுதுகிட்டே இருக்கா, எங்கள் அம்மா சொன்னது கூட அவளுக்கு பெருசாக தெரியல, ஆனால் நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னதுனால தான் அவள் ரொம்ப அழுதுட்டு இருக்கா, தனியாக விட்டுட்டு வரக்கூட பயமாக இருக்குது, என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பார்வதி முதல்ல சொல்ல தயங்குறாங்க. அதுக்கப்புறமா முத்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணுறேன், நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க, உண்மையான திருடனை கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் பார்வதி வேண்டாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி தடுத்துடுறாங்க. அதோட அந்த பணம் என்னோட பணமும் கிடையாது, விஜயாவோட பணம் தான் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அம்மாவுக்கு எப்படி இவ்வளோ பணம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்க, வக்கீல் சத்யாவோட கேஸை வாபஸ் வாங்குறதுக்காக ரெண்டு லட்சம் கொடுத்த விஷயத்த சொன்னதும் முத்து பார்த்தீங்கன்னா அதிர்ச்சி ஆகுறாரு. அதுக்கப்புறமா அங்கிருந்து வீட்டுக்கு வந்த முத்து எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு பணம் யார் எடுத்தாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணி பார்த்தீங்கன்னா திருட்டு மொழி முழிக்கிறாங்க. அப்போ மீனா தான் பணத்தை எடுத்தா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் மீனா நீங்களா இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அதோட எல்லாரையும் நம்பி ஏமாந்து போறதா என்னோட வேலையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்ன அண்ணாமலை மீனா அப்படியெல்லாம் பண்ணியிருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதுக்கு மனோஜ விஜயாவும் சேர்ந்து அவனே அவன் பொண்டாட்டி தான் எடுத்திருப்பான்னு சொல்றானே, நீங்க நம்ப மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதோட அவ தம்பி திருடின மாதிரி இவளும் திருடி இருப்பா, அவங்க குடும்பமே திருட்டு குடும்பம் அப்படிங்கிற மாதிரி விஜயா திட்ட, அதுக்கு மீனா முத்துக்கிட்ட யாருக்காகவும் என்னோட தன்மானத்தை விட்டு கொடுக்க மாட்டேன், நான் பணத்தை திருடலை அப்படிங்கிற மாதிரி கத்தி சொல்றாங்க. அதுக்கு விஜயா என்னடி குரலை ஒசத்தி பேசுற அப்படிங்கிற மாதிரி திட்டுறாங்க. உடனே அண்ணாமலை விஜயாவை திட்டுறாரு. அப்போ ரோகிணி இவன் என்ன புது கதை சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. முத்து சொன்னதை நம்பாம அண்ணாமலை இருக்கவும், நான் இப்போதான் பார்வதியத்தோட வீட்டுக்கு போயிட்டு வந்தேன்ப்பா, அம்மா மீனா மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாங்களாம், கொடுக்க வேண்டான்னு சொல்லுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல விஜயா நம்ம எப்போ அப்படி சொன்னா அப்படிங்கிற மாதிரி முழிக்கிறாங்க. நான் கூட காசு கொடுக்கிறேன், நீ மீனா மேலே கேஸ் கொடுக்க வேணான்னு சொல்லுப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் அண்ணாமலை மீனா மேலே கேஸ் கொடுக்காம இருக்கிறதுக்கு நான் பணம் வாங்கணுமா, அந்த கேவலமான வேலையை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி கோபமாக கிளம்ப உடனே முத்து அண்ணாமலையை தடுத்து நிறுத்துறாரு. என்னப்பா சொன்ன, கேவலமான வேலை தானே, அந்த வேலையை நம்ம வீட்டில் இருக்கிற ஒருத்தர் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் விஜயா பார்த்தீங்கன்னா அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இவ்வளோ நேரம் என் பொண்டாட்டியை பற்றி சொன்னது எல்லாமே பொய், அவள் உயிரே போனாலும் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ண மாட்டா, ஆனால் அம்மா சத்யா மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்க ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் வக்கீல் கிட்ட கேட்டு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் எல்லாருமே அதிர்ச்சி ஆகுறாங்க. அதை பற்றி விஜயா கிட்ட அண்ணாமலை கேட்டதும் விஜயா ஆமா அவனுக்கு நீதிமன்றத்தில் தண்டனை கிடைச்சிருந்தா ரெண்டு லட்சம் ரூபாய் ஃபைன் போட்டிருப்பாங்க தானே, அதை தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் முத்து அப்பா அம்மா இப்படி நீதிபதி முத்து அப்பா அம்மா இப்போ நீதிபதி வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதோட அம்மாவுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்க அண்ணாமலை நீயும் உன் பொண்டாட்டியை தான் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. உடனே முத்து அம்மா மீனா கிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ஸ்ருதியும் ஆமாம் அத்தை செஞ்சது தப்பு தான், அதனால் மீனா கிட்ட அவங்க மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்படியா இன்னைக்கான எபிசோட் பார்த்தீங்க அப்படின்னா முடியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.